எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய வீடில்லாப் புத்தகங்கள் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் முதுநிலை வணிகவியல் இரண்டாம் ஆண்டு மாணவி செல்வி சி.ஷோபனா அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். சோபனா சோபனா வீடியோ வீடியோ ஆன் ஆகல. சோபனா வீடியோ ஆன் ஆகல.
ஐயா கேக்குதாங்க? வீடியோ
ஆ இப்பதான் ஆன் ஆகுது. பேசு. மறுபடியும் ஆஃப் ஆயிடுச்சு. ஆ பேசு.
பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாம் தமிழ் மொழி. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அனைவருக்கும் அன்பு வணக்கம். எஸ்ராவினுடைய வீடில்லா புத்தகம். சாலையோர கடைகள்ல விற்கப்படக்கூடிய புத்தகங்கள் தான் வீடில்லா புத்தகங்கள்னு பெண் எழுத்தாளர் சொல்லுவார் வர்ஜினா புல்புல். ஊர் எந்த ஊருக்கு போனாலும் பழைய புத்தக கடையில இருக்கக்கூடிய புத்தகங்களை தான் தேடி தேடி வாங்கி படிப்பானா எஸ்ரா. இந்த பழைய புத்தகங்கள் மீதான காதல் தான் அவருக்கு அளவில்லாத ஒரு தேடலை கொடுத்ததுன்னு அவருடைய தொகுப்புல அவர் சொல்றாரு. வீடில்லா புத்தகம் இந்த க இது வந்து கட்டுரையினுடைய தொகுப்பு. நூ நானூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல பல்வேறு தலைப்புகள்ல கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. முதல் கட்டுரையாக புயலின் கண் அப்படின்ற கட்டுரை. இந்த கட்டுரையில என்ன சொல்றாருன்னா, பல புத்தகங்கள் இருக்கு, இலக்கிய இதழ்கள் வந்து பழைய இரும்பு கடைகள்ல இருக்கு, அதெல்லாம் வாங்கி வாங்கி படிக்கணும். ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து ரசிச்சு பார்த்தோம்னா உடனே கடைக்காரர் வருவார், இந்த புத்தகம் அரிதான புத்தகம், ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு புத்தகமும் புத்தகத்துடைய கீர்த்தியை பாட ஆரம்பிச்சிருவாரு. அப்பொழுது அந்த புத்தகத்தை கீழே வச்சுட்டு வந்தோம்னா அந்த புத்தக கடைக்காரர் இந்த புத்தகத்தினுடைய விலையை குறைத்து கூட நீங்க வாங்கிக்கோங்கன்னு இறங்கி வருவார். நான் பேரம் பேசி புத்தகம் வாங்கி படிப்பேன், அது மகிழ்வை கொடுக்கும்ன்ற ஒரு செய்தியை இந்த இந்த கட்டுரையில கொடுத்தார். பல இடத்திற்கு பயணம் மேற்கொண்டவர் எஸ்ரா. சென்னையில இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணி, மாம்பழம், அசோக் பில்லர், அண்ணா சாலை, சென்ட்ரல், அடையாறு போன்று பல இடங்கள்ல இருக்கக்கூடிய புத்தக கடைகள்லையும், மதுரையில நேதாஜி சாலையில இருக்கக்கூடிய நியூ சினிமா தியேட்டர் பக்கத்துல இருக்கக்கூடிய பழைய புத்தக கடை, சென்னை, பெங்களூர், மைசூர், காரைக்குடின்னு சொல்லக்கூடிய பல ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டு பழைய புத்தக கடைகளுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய புத்தகங்களை தேடி தேடி வாங்கி வாங்கி படிச்சு இந்த ஒரு கட்டுரையாகவே புத்தகத்துல தொகுத்திருக்காரு. அவரு சொல்றாரு, ராமபாணம் அப்படின்ற பூச்சி, அதாவது பழைய புத்தகத்துல இருக்கக்கூடிய ராமபாணம் பூச்சி எப்படி அந்த புத்தகத்தையே சுற்றி சுற்றி வருமோ, நானும் அது போல பழைய புத்தக கடையில இருக்கக்கூடிய புத்தகங்களை தான் தேடுறேன், நான் கூட ஒரு ராமபாணம் தானோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டது போல இந்த கட்டுரையை நிறைவு பண்ணியிருக்காரு. அடுத்ததாக நான் படித்து ரொம்ப வியந்து பார்த்த ஒரு கட்டுரை, எண்பது ரயில்களில் ஒரு இந்திய பெண். எண்பது ரயில்கள்ல ஒரு இந்திய பெண் வந்து பயணம் மேற்கொள்றா. அதுதான் இந்த கட்டுரையில இடம்பெற்றிருக்கு. அவ எப்படி பயணம் மேற்கொள்றா, அதுல என்னென்ன இடர்கள் நடந்தது, அந்த அது குறித்த சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த கட்டுரையில இருக்கு. இந்த அந்த புத்தகத்தை எழுதினவங்க வந்து மோனிஷா ராஜேஷ். இந்திய பெண்ணினுடைய பயணம் குறித்து எழுதியிருக்காங்க. இளம் பெண், ஒரு இளம் பெண் வந்து பயணம் மேற்கொள்றா. அப்படி பயணம் மேற்கொள்ளுகின்ற போது எத்துணை கேள்விகளை இந்த சமூகமானது தொடுக்கும். தனி ஒரு பெண்ணா பயணம் மேற்கொள்றது பெரிய விடயம். பெற்றோர்களோடு போனாலே பல கேள்விகளை கேட்பாங்க. ஆனா ஒரு பெண் வந்து தனித்து போறா, அவளை என்னென்ன கேள்விகள்லாம் இந்த சமூகம் தொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அந்த பெண் எங்கெங்கெல்லாம் போறான்னு சொல்லி சொல்றாங்க. சென்னையில இருந்து நாகர்கோயில்ல நாகர்கோயிலுக்கு போறா. அனந்தபுரி ரயில்ல ஏறுறாங்க அந்த நூலாசிரியர் மோனிஷா அவர்கள். அப்பொழுதுதான் இந்த பெண்ணை அவங்க சந்திக்கிறாங்க. அதன் பிறகு பேசஞ்சர் ரயில்ல ஏறி கன்னியாகுமரிக்கு போய் மூன்று கடல் சங்கமிக்கின்ற இடத்துல சூரிய அஸ்தமனத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய வள்ளுவர் சிலையை பார்த்து விட்டு அந்த இடத்தையெல்லாம் நெகிழ்வாக கழித்து விட்ட பிறகு திருவனந்தபுரம் ரயில் திருவனந்தபுரத்திற்கு போய் அங்கிருந்து மங்களூர் ரயிலுக்கு ஏறுறா. அதன் பிறகு டெல்லி, டெல்லியிலிருந்து கோவை, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், அதை தொடர்ந்து நாகப்பட்டினம், இப்படி பல ரயில்கள்ல ஏறி அந்த பெண்ணானவள் பயணம் மேற்கொள்றா. சென்னை வர்றா. அதன் பிறகு சென்னையில இருந்து ஹைதராபாத், மும்பை, மும்பை பிறகு புனே, மறுபடியும் டெல்லி வரா. டெல்லியில இருந்து ஜோதாப்பூர், சண்டிகர், இறுதியாக சிம்லா, இப்படி பல இடங்களுக்கு அந்த பெண் பயணம் மேற்கொள்றா. தொடர்ச்சியாக எண்பது ரயில்ல மாறி மாறி ஒரு இளம் இந்திய பெண் வந்து பயணம் மேற்கொள்றா அப்படின்ற செய்தியை இந்த புத்தகத்துல அவங்க எழுதியிருக்காங்க. அதைத்தான் கட்டுரையாக எஸ்ரா அவர்கள் தொடுத்திருக்கின்றார். இது ரொம்ப பெரிய வியப்பான ஒரு விஷயம். பெண்ணானவள் வந்து எப்படி பயணம் மேற்கொள்ள முடியும்? அவளுக்கு வந்து அந்த இடங்கள், அந்த பயணம் மேற்கொள்கின்ற போது நிறைய மனிதர்கள் கிடைச்சிருப்பாங்க, நிறைய உறவுகள் கிடைச்சிருப்பாங்க, பல சிக்கல்கள் நேர்ந்திருக்கும், சொல்ல முடியாத சில துயரங்கள் இருந்திருக்கும். அதையெல்லாம் தொகுத்து இந்த கட்டுரையில ஆஹ் எஸ்ரா அவர்களும் எழுதியிருக்காங்க. மோனிஷா ராஜேஷ் அந்த புத்தகத்துல ரொம்ப தெளிவா எழுதியிருக்காங்க. ரொம்ப பார்க்க வேண்டிய, படிக்க வேண்டிய ஒரு கட்டுரையாக இதை நான் பார்க்கிறேன். அடுத்து சிந்திக்கின்ற விதமாக இன்னொரு கட்டுரை இருந்தது, மரம் போல வாழ்வு. ஆஹ் நாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் இருக்கின்றார். அவர் வந்து மாணவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கின்றார். சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில ஆசிரியராக நாகராஜன் பணிபுரிகிறார். அங்கிருக்கக்கூடிய மாணவர்களிடம் கேள்வி தொடுக்கின்றார். என்ன கேள்வினா ரொம்ப எளிதான கேள்விதான். வேப்பம்பூவை நீங்கள் பார்த்ததுண்டா அப்படின்னு கேட்கிறாரு. வேப்பம்பூவா, அந்த பூ நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லோருமே சொல்றாங்க.
உங்க பள்ளிக்கு அருகாமையில இருக்கக்கூடிய மரம் வேப்ப மரம். அந்த மரம் பூ, அந்த மரத்துல பூக்கின்ற பூ தான் வேப்பம்பூ. அதை நீங்க பார்த்தது இல்லையா அப்படின்னு ஆசிரியர் கேக்குறாரு. உடனே அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் சொல்றாங்க, அந்த மரம் ரொம்ப அழுக்கு நிறைந்த மரம், தூசி படிந்த மரம், அந்த மரத்தை போய் பார்க்கவா, அந்த மரத்துல பூக்கிற பூ தான் வேப்பம் பூவா அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாங்க அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள். உடனே அதை பார்த்து வியப்படைந்த ஆசிரியர் சொல்றாரு, இன்றைக்கு கல்வி புலமானது எப்படி இருக்கு? ஒரு புறமானது ஆஹ் பிள்ளைங்க வந்து வேப்பம்பூ அறியாது, புளியம்பூ அறியாது, ஆளும் அரசும் கடமும் அறியாத பிள்ளைகள் மரம்ன்ற சொல்லுக்கு எப்படி பொருள் புரிவாங்க? அந்த மாதிரி ஒரு புறம் இருக்க, மறுபுறமோ மரம் நட வேண்டும், மழைநீர் சேகரிக்க வேண்டும், மரம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஆக்கப்பூர்வமான தகவல்களை சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்கின்ற விதமாகவும் கல்வி இருக்கு. அப்போ கல்வி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு புறத்தையும் விவாதிக்கின்ற மாதிரி இந்த கட்டுரையினுடைய செய்திகள் இருக்கிறது. இந்த கட்டுரையில நான் படித்து அறிந்த ஒரு தகவல் என்ன அப்படின்னா, பரிஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளவரசி இருக்கிறா. அவ ரொம்ப அழகான ஒரு இளவரசி. அவள் சூரியன் மீது காதல் கொள்றா. ஆஹ் சூரியனை திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிஜா என்ற இளவரசி நினைக்கின்றார். அத உடனே சூரியனை திருமணம் செய்வதற்காக சூரியனை நோக்கி போறா. பூமியை விட்டு சூரியனை நோக்கி போகின்ற போது சூரியன் வந்து இந்த பெண்ணை கைவிட்டுறது. அந்த வேதனையிலேயே மனம் வாடி சருகாகி சாம்பலாகிறா. இந்த சாம்பல்ல இருந்து ஒரு செடியானது முளைக்கின்றது. அந்த செடியில பூக்கக்கூடிய பூவினுடைய பெயர் பரிஜாதம். ஆஹ் இந்த பூ வந்து இரவு நேரத்துலதான் பூக்கும், சூரியனையே காணாது. ஏன் சூரியனை காணாது அப்படின்ற செய்தியை சொல்லுவதற்கு இப்படி ஒரு கதை இருக்கு அப்படின்றதையே இந்த கட்டுரையை படித்த பிறகுதான் எனக்கு தெரிஞ்சது. ஆஹ் ரொம்ப சுவாரஸ்யம் கொடுக்கின்ற விதமாக இந்த கட்டுரை இருந்தது. அடுத்ததாக ரொம்ப இயல்பான ஒரு தலைப்பு, இப்படித்தான் இருக்கின்றது வாழ்க்கை. குகன் அவர்கள் எழுதிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை எஸ்ரா அவர்கள் கட்டுரையாக தொடுத்திருக்கின்றார். ரொம்ப எளிமையா இருந்தது தலைப்பு, இப்படித்தான் இருக்கின்றது வாழ்க்கை அப்படின்னு. சாலையோரத்துல ஒரு பிச்சைக்காரர் இருக்கின்றார். அந்த பிச்சைக்காரர் ஒரு ரதம், அந்த பிச்சைக்காரரை நோக்கி ஒரு ரதம் வருகின்றது. அந்த ரதத்திலிருந்து வருகின்றவர் எதையாவது நமக்கு தருவார் என்ற மன ஆவலோடு அந்த மனிதர் காத்து கொண்டிருக்கின்றார். ரதம் வருகின்றது. அந்த ரதத்திலிருந்து ஒரு மனிதர் இறங்குகின்றார். கையேந்தி எதையாவது கொடு என்று பிச்சைக்காரரிடம் கேட்கின்றார். உடனே பிச்சைக்காரர் தன்னுடைய பையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நெல்லை மட்டும் எடுத்து கொடுக்கின்றார் அந்த ரதத்திலிருந்து வந்த மனிதருக்கு. அதை மறுப்பு ஏதும் சொல்லல. உடனே வந்தவர் அந்த நெல்லை மட்டும் எடுத்துக்கொண்டு ரதத்தில் ஏறி சென்று விடுகின்றார். இந்த பிச்சைக்காரருக்கோ ஒரே குழப்பம். யார் இந்த நபர்? வந்தார், கையேந்தினார், எதையாவது கொடுங்கள் என்று கேட்டார். ஒரே ஒரு நெல்லைத்தான் கொடுத்தேன், வாங்கிவிட்டு பிறகு இன்முகத்தோடு சென்று விட்டார். யார் அந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்திலையும் ஒரு மாதிரி பதட்டத்திலையும் இருக்கின்றார் இந்த பிச்சைக்காரர்.
அன்று இரவே அவருடைய பையில் இருக்கக்கூடிய நெல்கள்ல ஒரே ஒரு நெல் மட்டும் தங்க மணியாக மிளிர்ந்தது. அதை பார்த்து விட்டு உடனே ஆச்சரியம், வந்த வருடம் அனைத்தையும் கொடுத்திருந்தால் இப்பொழுது அத்துணையுமே தங்கமாக மாறியிருக்குமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு வியப்பிலேயே இருக்கிறாரு. இதுல இருந்து என்ன செய்தியை எஸ்ரா அவர்கள் சொல்றாங்கன்னா, யாசகம் கேட்டு வருபவர் கடவுளாக இருந்தாலும் இந்த மனிதர்கள் ஒற்றை நெல்லுக்கு மேல வேற எதையும் கொடுக்க மாட்டார்கள் என்ற செய்தியினையும் இன்றைக்கு யாசக முறை எப்படி இருக்கிறது என்ற ஒரு தகவலையும் இந்த கட்டுரையில இணைத்து எழுதியிருக்கின்றார். அதன் பிறகு உருமாறிய கிராமங்கள் அப்படின்ற ஒரு கட்டுரை. ஆஹ் இந்த கட்டுரையில கிராமங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்ற செய்தியை சொல்றாங்க. ஆஹ் கிராமங்கள் அப்படின்னாலே ரெண்டு புறம் இருக்கும். ஆஹ் ஒன்று வந்து கிராமங்கள் அப்படின்றது நல்ல பசுமையாக, மக்கள் எல்லோரும் இன்பமாக ஒருத்தரை ஒருத்தர் நம்பிக்கொண்டு ரொம்ப இயல்பாக வாழக்கூடிய மக்கள், அதாவது கள்ளம் கபடம் அறியாத மக்கள் வாழ்கின்ற ஒரு இடம் கிராமம் அப்படின்றத சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது. அந்த ஒரு பிம்பம் இருக்கின்ற சூழல்லையும் மற்றொரு பிம்பம் ஆஹ் மற்றொரு பிம்பம் வந்து வறுமையான மக்கள் வாழ்கின்றார்கள், படிப்பு ஏதும் அறியாதவர்கள், நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிம்பம் இருக்கின்றது. இந்த இரண்டுமே உருவாக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் சொல்றாரு. ஆனா இன்னைக்கு கிராமம் எப்படி இருக்குதுன்னா நகரம் போலவே இருக்குதான். ஆஹ் நகரத்துல எப்படி பேஸ்புக், ட்விட்டர், கிரிக்கெட், நூடுல்ஸ்னு பல வகையான நாகரிகங்கள் வந்ததோ அது போலவே இன்றைக்கு கிராமங்கள் இருக்கின்றன என்ற செய்தியினை சொல்லிவிட்டு அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய நெல்கள் பத்தி சொல்றாரு. ஆஹ் அந்த நெல்கள் வந்து ரொம்ப நேர்த்தியா நெல்களினுடைய விதையை தேர்வு செய்து அந்த நெல்லை விதைத்து அந்த நெல் கதிர்கள் வளர்ந்து அதை அறுவடை செய்து மக்கள் உழைக்கின்ற வர்க்கமாக இருக்கிறாங்க ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய புகழையும் மக்கள் எந்த அளவுக்கு வாழ்றாங்கன்ற வாழ்வியலையும் சொல்றாரு. அடுத்ததாக சிறார்களினுடைய விளையாட்டு. இதே கட்டுரையில சிறார்கள் பத்தி சொல்லப்பட்டிருக்கு. சிறா எப்பொழுதுமே கிராமம் அப்படின்னா அதுல சிறார்களினுடைய விளையாட்டு போற்றத்தக்கது. ஆஹ் எப்படி சிறார்கள் விளையாடுறாங்க அப்படின்னா, வானத்துல கொக்கு பறக்கின்ற போது கூடவே கைகளை உயர்த்தி கொண்டு கொக்கு பூ போடும் என்று நம்பிக்கொண்டு பரபர கொக்கே என கத்திக்கொண்டு ஓடுகின்றார்கள் சிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளினுடைய மனம் எப்படி இருக்கின்றது, ஒரு கொக்கு பூ போடும் என்று நம்பி குழந்தையானவர்கள் அந்த கொக்கின் பின்னாடியே செல் செல்கிறார்கள், ரொம்ப மகிழ்வோடு விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிறார்களினுடைய விளையாட்டை இந்த கட்டுரையில கொடுத்திருக்காரு. ஆஹ் நிறைவாக ஒரே ஒரு கட்டுரை, நடந்து பாருங்கள் அப்படின்ற ஒரு கட்டுரை. இந்த கட்டுரை வந்து பாத யாத்திரை போகிறவர்களை சொல்லக்கூடிய விதமாக இருக்கின்றது. திருச்செந்தூர், பழனி, வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரையாக போகிறவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு போகுது.
பாத யாத்திரை அவர்களினுடைய யோ நோக்கம் வந்து வழிபாடாக இருந்தாலும் அவர்கள் பாத யாத்திரையாக செல்லுகின்ற போது அதில் கிடைக்கின்ற அனுபவம் அவர்களினுடைய உடலுக்கும் மனதிற்கும் ஒரு புது வகையான அனுபவமாக இருக்குது. இந்த நூலாசிரியர் திருப்பதிக்கு பாத யாத்திரையாக போறார். மற்றவர்கள் எல்லாம் ஒரு மணிக்கு ஆறு கிலோமீட்டர் நடக்கிறார்கள், இவர் மட்டும் நான்கு கிலோமீட்டர் தான் நடக்கிறாராம். அப்பொழுது ஓய்வெடுக்க நேரமில்லை. ஆஹ் பல வகையான மனிதர்களை சந்திக்கின்றார். அவர்கள் கொடுக்கின்ற உணவுகளை வாங்கி உண்டுவிட்டு ஆஹ் நிதானமாக செல்கின்றார். அது ஒரு புது அனுபவத்தை கொடுத்தது என்ற செய்தியினை இந்த கட்டுரையிலே அவர் பதிவு செய்கின்றார். நிறைவாக அவர் இப்படி சொல்லுகிறார்: கூட்டம் கூட்டமாக மக்கள் பாத யாத்திரை செல்கின்றார்கள், அது அவர்களினுடைய மனதை மகிழச் செய்கின்றது. நடையால் மனிதர்கள் ஒன்று சேர்கின்றார்கள், வலிமை பெறுகின்றார்கள், சந்தோஷம் அளிக்கிறது என்று சொல்லி இந்த கட்டுரையை அவர் நிறைவு செய்கின்றார். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டுரையும் ஒவ்வொரு செய்தியினை கொடுக்கிறது. ஆஹ் அந்த புத்தகத்துல ஒவ்வொரு கட்டுரையை படிக்கின்ற போது ஒவ்வொரு உணர்வு ஏற்படுகிறது அப் என்பதுதான் உண்மைக்குரிய விடயம். எஸ்ராவினுடைய புத்தகங்கள் எல்லோருமே ஆகச்சிறந்த புத்தகங்களாதான் இருக்கும், எல்லோரும் வாசிக்க வேண்டிய புத்தகமா இருக்கும். இன்னைக்கு வீடில்லா புத்தகம் என்ற புத்தகம் குறித்து பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்த பேராசிரியர் வினோத் ஐயா அவர்களுக்கு நன்றி. அதுவும் இன்றைய நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள். ஏன்னா எனக்கு முன்னாடி பேசிய இரண்டு பேருமே ஆகச் சிறந்த பேச்சாளர்கள். ரெண்டு பேருமே நல்ல ஒரு, எனக்கு பழனிசாமி ஐயாவையும் தெரியும். ஏன்னா எங்களுடைய அமைப்புல நிறைய கவிதைகள் எழுதுவார். அவருடைய க ஆங்கிலத்துறை தலைவராக இருந்தாலும் தமிழ் மீது பற்று கொண்டு அவருடைய கவிதைகள் இருக்கும். அந்த கவிதைகளை நிறைய நான் படிச்சிருக்கேன், ரொம்ப வியப்பாவும் இருக்கும். அதே மாதிரி நட்பு தமிழ் வட்டத்தினுடைய செயலாளர், ரோட்டரி கிளப் விருதுநகர் கிங்டத்தினுடைய முன்னாள் தலைவர் அஹ் ஸ்ரீராமையா ஐயாவினுடைய பேச்சு அன்னைக்கு நான் ஒரு நிகழ்வுல பார்த்த போதே ரொம்ப ஈர்க்கக்கூடிய பேச்சா இருந்தது. இன்றைக்கும் மிகச் சிறப்பாக பேசியிருக்கின்றார். அவர்களுக்கு முன்னிலையில் சிறுபிள்ளையாக எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த உங்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய வீடில்லா புத்தகம் தலைப்பே ரொம்ப அழகா இருக்கும். வர்ஜீனியா உல்ஃப் அவர்கள் கூறக்கூடிய சாலை ஓர கடைகள்ல பழைய புத்தகங்களாக கிடக்கக்கூடிய வீடு இல்லாத புத்தகங்கள், அந்த நூல் குறித்து, அந்த நூலுக்குள் பல நூல்கள் உண்டு, அதையெல்லாம் உள்வாங்கி அந்த நூலிலிருந்து தான் என்ன பெற்றேன் என்கின்ற அந்த புள்ளியில் மிக அழகாக சோபனா அவர்கள் பேசினார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அவர்கள் இந்த